தேவன் யார் என்றும் அவர் என்ன விரும்புகிறார் என்பதை வேதத்தின் அடிப்படையில் வேதமா வேகமாக நாம் பார்க்க போகிறோம். முதலாவது என்னோடு கூட சேர்ந்து திருப்புங்கள். ஆண்டவர் யார் என்று நமக்கு ஒரு வசனம் காட்டி கொடுக்கிறது. எபிரேயர்கள் நிருபம் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
கூடாத காரியம்.
இது எல்லா வசனமும் நமக்கு நல்லா தெரியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
ஏனென்றால்
ஏனென்றால், வேத வசனத்தை வாசிக்கும் போது இந்த ஏனென்றால், அப்பொழுது, அன்றியும் இதெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வாசிக்க வேணும். ஏனென்றால்
தேவனிடத்தில் சேருகிறவன்
தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும்
அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
இந்த ரெண்டு காரியத்தை விசுவாசிக்க வேண்டும் என்று எபிரேய நிருபத்தை எழுதின அந்த நிருப ஆக்கியோன் அதை தெளிவாக எழுதியிருக்கிறார். இந்த வசனங்கள் அடிக்கடி வேறு மதி மாதிரியாக பார்க்கப்படுகிறவைகள். ஆனால் ஒன்றை செய்வோம். இதுல ரெண்டு, முதல்ல நான் என்ன விசுவாசிக்கணும்? தேவன். பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சு கேளுங்க, கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு போவேன். பக்கத்தில் கையை பிடிச்சிட்டு அவன் ஒரு ஆளை கை ஒரு ஆளை கையை பிடிச்சி ஒரு ஆளை தொந்தரவு பண்ணிட்டு போனீங்கன்னா போதும். ரெண்டு பக்கம் பிடிச்சாதீங்க, ஒரு பக்கம் பிடிங்க. ஆ, தேவன் உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா? சொல்லுங்க. ஆமாவா? எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்க? ஆமா. யாக்கோபு ரெண்டு பத்தொன்பது வாசித்துருங்க. யாக்கோபு ரெண்டு பத்தொன்பது.
தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய்.
தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறார், அது நம்முடைய நிலைமை.
அப்படி செய்கிறது நல்லதுதான்.
அப்படி செய்கிறது நல்லதுதான்.
பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன.
பிசாசு விசுவாசிக்கிறது மாத்திரம் இல்ல, நடுங்குகிறது. பக்கத்தில் இப்ப கையை பிடிச்சு கேளுங்க. விசுவாசிக்கிறதெல்லாம் நல்லதுதான், நீங்க பிசாசின் ரகமா இல்லையா? பிசாசு விசுவாசிக்கிறது மாத்திரம் இல்ல, நடுங்குது. இன்றைக்கு வர்ஷிப்புங்கிற பேர்ல நடக்கிற காரியத்துல எனக்கு ரொம்ப என்னுடைய சகோதரரோடு நான் பேசுறது, வர்ஷிப்பில் தேவ பயங்கிறது சுத்தமாக எடுக்கப்பட்டு போய்விட்டது. வர்ஷிப் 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 வர்ஷிப்னுட்டு என்னத்தையோ பண்ணி தேவ பயம் எடுக்கப்பட்டது. பிசாசு ஒருபடி மேலேயே நடுங்குகிறான். அப்ப எனக்கும் பிசாசுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க? ஹலோ, அவனும் விசுவாசிக்கிறான், நானும் விசுவாசிக்கிறேன். அவன் என்ன காட்டிலும் ஒருபடி மேலே போய் நடுங்குகிறான். இப்ப எனக்கும் பிசாசுக்கும் என்ன விசுவாசம், என்ன வித்தியாசம்? ஹலோ, என்ன ஒருபடியா பாக்குறீங்க? நான் சூழ இல்லை.
என்ன வித்தியாசம் ஐயா? என்ன வித்தியாசம்? பிசாசு நடுங்குது, அது விசுவாசிக்கிறது மாத்திரம் நடுங்குது. அப்ப இந்த ரெண்டு வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியை தான் பிசாசு புரிஞ்சு கொள்ளவும் இல்லை, அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கவும் இல்லை. ஏன்னா தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்ப ஆண்டவரத்துல வரும்போது ஒன்னை மட்டும் பிடிச்சிடக்கூடாது, ரெண்டாவது காரியமும் முக்கியம். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இதை விளக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். பின்னால வர்ற பிசாசு கிட்ட கொஞ்சம். அப்ப ரெண்டாவது, அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேரு வசனத்துல ஒன்னை மட்டும் பிடிச்சுக்கிட்டு அதுதான் அப்படின்னு சொல்லி என்னத்தெல்லாம உண்டாக்கி என்னத்தெல்லாம செய்துட்டு இருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு வசனத்தை முழுவதும் வாசிக்கணும். ஏனென்றால் தேவன் ஒன்றென்று விசுவாசிக்கிறாய், அதோடு நின்றாதப்பா, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நம்ம இன்னொரு வசனத்திலையும் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம். அதெல்லாம் குறிச்சிங்க, வீட்டுல போய் இன்னும் தியானிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி
இதோ சீக்கிரமாய் வருகிறேன். நல்லா கவனிங்க, அவனவனுடைய கிரியைகளின்படி
அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன்
அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன்
என்னோட கூட வருகிறது.
ஓ, இயேசு வரும்போது நமக்கு கிடைக்க போறது ஒண்ணு. அந்த பலனுங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் சொன்னா ரிவார்டு. அதை இன்னும் அழகா தமிழ்ல சொன்னா வெகுமதி. ஆமா, ஆண்டவர் வரும்போது கிரியைகளின்படி, அவனவனுடைய கிரியைகளின்படி பலன் அளிக்கிறதற்கு பலனும் கூட எடுத்துட்டு வருவாராம். அப்ப ரிவார்டு கொண்டு வர்றதுக்கு தான் ஆண்டவர் வராரு. இதைத்தான் எபிரேயர் பதினொன்னு ஆறுல சொல்லப்பட்டிருக்க பலன்.